எல்லா பிறப்பும் பிறந்தெழுந்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்க திருநறையூருங்கிற ஊரில் இருக்கிற சித்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்குள்ள தாயாரோட பேர் சௌந்தரிய நாயகி, சௌந்தர நாயகி. தலவிருட்சம் பவளமல்லி. தீர்த்தம் சித்தநாத தீர்த்தம், சூல தீர்த்தம். பூஜை சிவாகமம். ஊரோட புராண பெயர் சித்தீஸ்வரம். இப்போ இந்த ஊர் திருநறையூர்னு அழைக்கப்படுது. இக்கோயில் திரு ஞானசம்பந்தர் மற்றும் சுந்தரர் இருவரால் தேவாரம் பாடல் பெற்றிருக்குது. நீரும் மலரும் நிலவும் சடைமேல் ஊரும் அரவம் உடையான் இடமாம் வாரும் அருவி மணிப்பொன் கொழிந்து சேரும் நறையூர்ச் சித்தீச்சரமே என சுந்தரர் தன்னோட தேவாரத்தில் பாடுறாரு. இத்தலத்தோட பெருமை என்னன்னா மழலை மகாலட்சுமி. இங்கு அவதரித்த மகாலட்சுமி திருமாலை திருமணம் செய்து அருகிலுள்ள நாச்சியார் கோயிலில் அருள்கிறாள். எனவே இவளுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களில் பட்டுப்புடவை, சீயக்காய், எண்ணெய், பொங்கல் பானை, வெல்லம் என இங்கிருந்து பிறந்த வீட்டு சீர் கொண்டு செல்கின்றனர். வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் இங்கிருந்து சிவன், அம்பிகை இருவரும் பெருமாள் கோயிலுக்கு செல்கின்றனர். இங்கு மகாலட்சுமிக்கு தனி சந்நிதி இருக்கிறது. இவளது அவதார தலமென்பதால் இவள் குழந்தை வடிவில் காட்சி தருகிறாள். எனவே மழலை மகாலட்சுமி என்றழைக்கப்படும் இவளுக்கு பாவாடை சட்டை அணிவித்து அலங்காரம் செய்கின்றார்கள். பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இவளது சந்நிதி முன்பு கோமாதா பூஜை யாகம் நடக்கிறது. அப்போது இவளுக்கு 108 தாமரை மலர்களை படைத்து பூஜிக்கின்றார்கள். இவளுக்கு அருகில் முருகன் தனிச்சன்னதியில் இருக்கிறார். கோரக்கர் சித்தர் வழிபாடு. சித்தர்களில் ஒருவரான கோரக்கருக்கு தேவர்களின் சாபத்தால் தோல் வியாதி உண்டானது. தோல் நோய் நீங்க அவர் இங்கு சுவாமியை வழிபட்டார். சிவன் அவருக்கு காட்சி தந்து நோயை நீக்கி அருள் புரிந்தார். கோரக்க சித்தருக்கு அருள் புரிந்தவர் என்பதால் இவர் சித்தநாதீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். சுவாமி கோஷ்டத்தில் சிவ வழிபாடு செய்யும் கோரக்கர் சிற்பமும் இருக்கிறது. அருகிலேயே இங்கு தவமிருந்த மேதாவி மகரிஷியும் இருக்கிறார். தோல் வியாதி உள்ளவர்கள் கோரக்கருக்கு பௌர்ணமி மற்றும் வியாழக்கிழமைகளில் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து உடலில் பூசிக்கொள்கின்றார்கள். இதனால் நோய் நீங்குவதாக நம்பிக்கை. இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, மகரிஷியான மேதாவிக்கு ஒரு சமயம் மகாலட்சுமியே தனது மகளாக பிறக்க வேண்டுமென ஆசை எழுந்தது. அதற்காக அவர் இத்தலத்தில் உள்ள தீர்த்த கரையில் வஞ்சுள மரத்தின் அடியில் சிவனை வேண்டியிருந்தார். மேதாவியின் பக்தியில் மகிழ்ந்த சிவன் திருமாலிடம் மகாலட்சுமியை மேதாவியின் மகளாக பிறக்க அனுமதிக்கும்படி வேண்டிக் கொண்டார். திருமாலும் சம்மதித்தார். ஒரு பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில் தடாகத்தின் தாமரை மலரில் மகாலட்சுமி அவதரித்தாள். அவளுக்கு வஞ்சுளாதேவி என பெயரிட்டு வளர்த்த மகரிஷி திருமாலுக்கே மணமுடித்து கொடுத்தார். மேதாவி மகரிஷிக்கு காட்சி தந்த சிவன் இத்தலத்தில் எழுந்தருளினார்.